வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அதில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும்.
கும்பராசி அன்பர்களுக்கு என்னோட முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு வந்து தை மாதம் அப்படின்னு பார்க்கும்போது தை மாதம் இல்லை, உங்களுக்கு வந்து கடந்த ஒரு மாதமாகவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதாவது எல்லா விதத்துலையும் உங்களுக்கு வந்து வெற்றி, உங்களுக்கு வந்து லைஃப் வந்து ஒரு கவலையே இல்லாத வாழ்க்கை அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இப்போ இருக்குது. அதாவது சிம்பிளாக என்ன சொன்னால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல ராகு, நான் பதினொன்றாம் இடத்துல மூணு கிரகம், அதே நேரத்தில் பத்தாம் இடத்துல ரெண்டு கிரகம். அதாவது உங்களுக்கு வந்து அதாவது கெட்ட விஷயங்கள் சொல்கிறதுக்குன்னு பார்த்தா எதுவுமே இல்லை. அதாவது நீங்கள் வந்து சிம்பிளாக சொல்லணும்னா வந்து ராஜாத்தி ராஜா ராஜா மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லலாம் கடந்த ஒரு மாசத்துல இருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த தை மாதம் அப்படின்னு நம்ம எடுத்து எடுத்துக்கும் போது உங்களுக்கு வந்து பதினொன்றாம் இடத்துல இருந்த சூரியன் வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு. பன்னெண்டாம் இடத்துக்கு வரனால வந்து உடனே எனக்கு வந்து ஃபுல்லாக கெட்ட பலன் தான் அப்படின்னு வந்து நினைக்காதீங்க. பன்னெண்டாம் இடத்துக்கு வர சூரியன் வந்து என்னன்னா உங்களுக்கு வந்து மனைவி வழியில அல்லது கணவன் வழியில வந்து உங்களுக்கு செலவுகளை உண்டு பண்ணும். அப்பாட்டி உங்களுக்கு வந்து நண்பர்கள் வழியிலும் செலவுகளை உண்டு பண்ணும். நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா வந்து கொஞ்சம் எதுலையாச்சும் வந்து ஒரு முதலீடு போடுவீங்க. அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து தொழில்னு பார்க்கும்போது வந்து பத்தாம் இடத்துக்கு வந்து குரு சுக்கிரன் வந்து ரெண்டு சேர்க்கையும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இரண்டாம் இடத்தோட வந்து பரிவர்த்தனை ஆயிருக்குது. இது வந்து ஏற்கனவே கடந்த மாதமே சொல்லியிருந்தேன் நான். அப்படிங்கும்போது உங்களுக்கு தொழில்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு குறையுமே இல்லை. தொழிலில் வந்து நல்லா முன்னேற்ற பாதையெல்லாம் போய்கிட்டு இருக்கீங்க. இந்த ப இந்த தை மாதம் எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு என்ன ஒரு இதுனா உங்களுக்கு வந்து செலவுகள் வந்து கொஞ்சம் அதிகமாகும். இது வரைக்கும் வந்து சேமிப்பு நிறைய இருந்தா இருந்துச்சுன்னா இந்த மாதம் வந்து செலவுகள் வந்து நல்லா பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பண்ணுற செலவுகள் வந்து மேக்சிமம் வந்து குழந்தைகள் வழியில் இருக்கும். அப்படி இல்லாட்டி கணவன் அல்லது மனைவி வழியில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். மேக்சிமம் வந்து குழந்தைகள் வழியில் வந்து உங்களுக்கு வந்து செலவுகள் வந்து அதிகமாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து பிப்ரவரி ஒன்றாம் தேதியில வந்து பத்தாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து பதினாலாம் இடத்துக்கு வரனால என்ன ஒரு பலன் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து பெண்களால் வந்து நிறைய லாபம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது அவங்க மூலமாக அவங்க வந்து உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கும். ஏன்னா வந்து சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கும்பராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே சுக்கிரன் யோகாதிபதி. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து நாலுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர் அவர். அவர் வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வரனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் பதினொன்று சம்மந்தப்படும் போது உங்களுக்கு வந்து அதாவது அப்பா வழியில நிறைய உதவி கிடைக்கும்.
அப்படி இல்லாட்டி உங்களுக்கு மூத்த சகோதரம், அதாவது அண்ணனாகவும் இருக்கலாம் இல்லை அக்காவும் இருக்கலாம், உங்களோட மூக்க மூத்த சகோதரத்தை வழியாக வந்து உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கும். அதே மாதிரி உறவினர்களிலேயே வந்து உங்களுக்கு நிறையா உதவிகள் உதவிகள் கிடைக்கும். ரொம்ப சிம்பிளாக சொன்னால் உங்களோட யோகாதிபதி வந்து பதினொன்றுக்கு வரனால வந்து உங்களுக்கு வந்து எல்லா விதத்துலையும் ஃபேவரட்டாக இருக்கும். அதில் இந்த காலகட்டத்தை வந்து கும்பராசியில் இருக்க சுக்கரதசை நடக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து பதினொன்றாம் இடத்துல வந்து சனியும் சுக்கிரனும் சேர்ந்து இருப்பாங்க. எப்போனா பிப்ரவரி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் வந்து சேர்க்கை இருக்கும். அந்த சேர்க்கை உங்களுக்கு என்ன பண்ணால் தொழிலில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம், அதாவது தொழிலில் வந்து ஒரு நல்ல எதிர்பாராத அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து காசு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் காசு வந்தாலும் ஒரு பக்கம் வந்து செலவுகளும் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை வந்து ஏற்கனவே கேது இருக்கனால வந்து செலவுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் செலவுகளை கட்டுக்குள்ளேயும் வைக்கும். ஏன்னா கேது வந்து கேதுவோட காலத்தை வந்து சுருக்கிறது, எதையுமே சுருக்கும். ஆனால் கேது வந்து செலவுல ஒரு ஒரு பக்கம் கட்டுக்குள்ளே இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்துக்கு இப்போ சூரியனும் புதனும் வர்றதுனால வந்து செலவுகள் வந்து உங்கள் கைமீறி போடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து பிப்ரவரி ஏழுல இருந்து மூணாம் இடத்துல, அதாவது மேசத்துல வந்து செவ்வாய் ஆட்சி ஆகிறாரு. மூணாம் இடத்த அதிபதி ஆட்சி ஆகும்போது என்னன்னா உங்களோட தைரியம் வந்து பல மடங்கு பெருகும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு வந்து ரொம்ப தைரியம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து மூணாம் இடத்த அதிபதி வந்து செவ்வாய் தான். அப்படிங்கும்போது மூணாம் இடத்துல இருக்க செவ்வாய் வந்து நல்ல ஒரு தைரியம், நல்ல ஒரு வீரியத்தை கொடுக்கக்கூடியது. இப்போ வந்து செவ்வாய் ஆட்சியானால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து துணிஞ்சு எந்த ஒரு விஷயத்தையும் இறங்குவீங்க. அதே மாதிரி உங்களோட நீங்கள் முயற்சி வந்து நீங்கள் எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சக்ஸஸ் கிடைக்கும். நீங்கள் முயற்சிகள் நிறைய எடுப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து கும்பராசியில் இருக்க அந்த தகவல் தொடர்பு, அதாவது கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பேச்சை தொழிலாக கொண்டவங்களுக்கும் வந்து இந்த காலகட்டம் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து பணத்துக்கு வந்து பற்றாக்குறை எதுவுமே இருக்காது. முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து புதன்கிறவர் வந்து அஞ்சுக்கும் எட்டுக்கும் உடையவர். அஞ்சுக்கும் எட்டுக்கும் உடையவருங்கிறனால வந்து அவர் வந்து பன்னெண்டுக்கு வர்றனால வந்து உங்களுக்கு வர்ற செலவுகள் வந்து எதிர்பாராமல் இருக்கும். அது வந்து குழந்தைகள் மூலமாக வரும். ஏன்னா வந்து அஞ்சுல அஞ்சாம் இட அதிகம் சம்மந்தப்படுறனால வந்து உங்கள் குழந்தைகள் வழியில வந்து திடீர்னு ஏதாச்சும் வந்து கண்டிப்பாக செலவு வைப்பாங்க. திடீர்னு செலவு வந்து வந்து எனக்கு செலவு பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு வந்து கண்டிப்பாக வந்து செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது வர்ற செலவுகள் வந்து எதிர்பாராமல் வரும். ஏன்னா எட்டுங்கிறது எதிர்பாராத விஷயத்தை குறிக்கிறது. உங்களுக்கு எதுவும் கருத்துக்கள் தேவைப்படுச்சுன்னா வந்து கீழே கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ண ட்ரை பண்ணுறேன். நான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.